அண்ட் பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு ஜனநாயகன் ஆடியோ லான்ச்ல தனுஷ் அவர்கள், சிம்பு அவர்கள்லாம் கலந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வரல. விஜய் அவர்கள் அவரோட படங்கள் வச்சு நீட்டா அந்த ஆடியோ லான்ச்சை முடிச்சிருக்காரு. என்ன காரணம் இவங்கெல்லாம் வராததுக்கு?
முதல்ல புரிஞ்சுங்க, இந்த செய்தி எப்படி வெளியில வருது அப்படின்னா, இந்த யூடியூப்ல உட்காந்து நிறைய நிறைய பேர் வந்து வாயில வந்து அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா வடை சுடுறது தான் அவங்களுடைய வேலை. அவங்களுக்கும் சினிமாவுக்கும் சம்பந்தம் இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னா சினிமாவில் இருக்கிறேங்கிற பேர்ல பொய்யா சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா என்னன்னா, அதை அந்த முட்டாள் ஜனங்கள் வந்து அதை நம்புறாங்க. எப்பயுமே வந்து உண்மையை பேசுகிற வீடியோக்களை விட இந்த மாதிரி வாயில வந்து அடிச்சு விடுற வீடியோக்களை பார்க்குற கூட்டம் தான் அங்கே பெருசா இருக்கு. அதை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு பல பேர் என்னன்னா வாயில வந்ததை அப்படியே அடிச்சு விடுறாங்க. அது வந்து ரொம்ப தப்பான விஷயம். ஆனா அது நம்ம கையில இல்லை. அந்த மாதிரியான ஆட்கள் பரப்பி விட்ட ஒரு வதந்தி தான் இது. நீங்க யோசிச்சு பாருங்க, சிம்பு வந்து இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஹீரோ, தனுஷ் எவ்வளவு பெரிய ஹீரோ. இப்போ அவங்க விஜயினுடைய ஆடியோ லான்ச்சில் இவங்க வந்து உட்காந்தாங்கன்னா இவங்களுக்கு என்ன அங்க மரியாதை கிடைக்கும், என்ன முன்னுரிமை கிடைக்கும்?